வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. A, B, C இன் சராசரி மதிப்பெண் 27 மற்றும் B, C இன் சராசரி மதிப்பெண் 25 எனில் A இன் மதிப்பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ABC யோட மதிப்பு 27ன்னு சொல்றான் இல்லையா? நான் இது என்ன பண்ண போறேன், இந்த ABCன்றத 3 எண்கள் வச்சுக்கிறேன். அப்போ 3 எண்ணோட சராசரி 27, சரிங்களா? அந்த 3 எண் ABC, ஓகேங்களா? அடுத்தது BC யோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சராசரி 25. நான் என்ன பண்றேன், அந்த பிசின்னு ரெண்டு மதிப்பு இருக்கு இல்லையா, அப்ப ரெண்டு மதிப்பெண்ணோட சராசரி 25ன்னு எழுதிக்கிட்டேன், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த 27 25 கழிங்க. 27 25 போனா 2ன்னு வரும். அதே மாதிரி இந்த 3ஐயும் 2ஐயும் கழிங்க. 3ல 2 போச்சுன்னா 1ன்னு வரும். இங்க கழிச்சு வரக்கூடிய மதிப்பு சமமா இருக்கணும். 1 1 1ன்னு வரலாம், 2 2ன்னு வரலாம், 4 4ன்னு வரலாம், 10 10ன்னு வரலாம், எது வேணாலும் வரட்டும். ஆனா ரெண்டு பக்கமும் சமமா இருக்கணும். சமமா இருந்தா வேலை முடிஞ்சு போச்சு, ஜஸ்ட் கூட்டினாலே ஆன்சரு. பட் இந்த கணக்குல சமமா வரல. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்க 2ன்னு வந்திருக்குல்ல கழிச்சு, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 3ஆ கூடயும் 2ஆ கூடயும் பெருக்குங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 1ன்னு இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 27ஆ கூடயும் 25ஆ கூடயும் பெருக்குங்க. ரொம்ப ஈஸி தான், ஜஸ்ட் பெருக்கலாமா? ரெண்டா கூட 3 பெருக்குனா 1 3 3 2 3 6ன்னு வரும். அதே மாதிரி ரெண்டா கூட 2 பெருக்குனா 4ன்னு வரும். கரெக்டா? ஒன்னா கூட எதை பெருக்குனா அதே தான் வரும். அப்ப 27 அப்படியே இருக்கும், 25 அப்படியே இருக்கும், சரிங்களா? இப்ப ஜஸ்ட் கழிச்சு பாருங்க, 6ஐயும் 4ஐயும் கழிச்சா 2 அப்படின்னு வரும். அதே மாதிரி 27 25 கழிச்சா 2. இப்ப பாருங்க சமமா வந்துருச்சா? அவ்வளவுதான்ப்பா. இது வந்து பொங்கல் சீசன், ஜஸ்ட் இப்படி ஒரு கோலத்தை போடுங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுங்க, இதுக்குள்ள இருக்கிற நம்பர்ஸை கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ 6 கூட 25 கூட்டினா 31ன்னு வரும். 27 கூட 4 கூட்டினா 31ன்னு வரும். அப்ப ஆன்சர் 31. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒண்ணுமே பண்ணல, ஜஸ்ட் கூட்டல் கழித்தல் போட்டாவே போதும், ஈஸியாவே போற்ற முடியும். இதே மாதிரி நீங்களும் ஷார்ட்கட்ல கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய Group 4 exam, Group 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் நம்ம டெய்லி எடுத்துட்டு வரோம். இதுல 5வது கிளாஸ் வந்தாச்சு. புள்ளியல்ல சராசரி டைப் எடுத்துட்டு வரோங்க. இந்த சராசரியில ஒரு குறிப்பிட்ட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப் நடத்தி முடிச்சிட்டேன். இது 3வது டைப்புக்கு வந்துட்டேன். இப்போதான் சார் இந்த வீடியோ பார்க்குறேன் நானே அப்படின்றவங்க பிளேலிஸ்ட்ல சராசரி அப்படின்னு டாபிக் இருக்கும், அதில் 2 வீடியோ இருக்கும், அதை பார்த்துருங்க, சரிங்களா? அந்த பார்ட் 1 பார்ட் 2, அதாவது டைப் 1 டைப் 2, ஐ மீன் 4வது கிளாஸை பார்த்துட்டு வந்துருங்க. என்னையா உளர்ற? ஒன்றும் இல்லைங்க, 4வது தினத்து கிளாஸ் பார்த்தாவே போதுங்க. ரைட்டா? ரைட். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க.
மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2014 விஓ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, 9th new book பேக்லையும் 2021 TNPSCலையும் கேட்டு வச்சிருக்கான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டினும் எடுத்துட்டு வந்திருக்கேன். போதும், இந்த டைப் இதுக்கே போதும். சரிங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ நத்தன கொஸ்டினை விட்டுறேன், அது வந்து நடத்துறது புரியுது இல்லையா? அதனால நான் அடுத்த கேள்விக்கு வந்துடுறேன். 31வது கேள்வி, A, B, C இன் சராசரி மதிப்பெண் 75 மற்றும் B, C இன் சராசரி மதிப்பெண் 72 எனில் A இன் மதிப்பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ABC அப்படின்றது நம்ம எழுத்துல கொடுத்துருக்கோம். இதை நம்ம என்னவா மாத்திக்கலாம்னா, ஏன்றது ஒருத்தன், பின்றது ரெண்டாவது நபர், சின்றது மூணாவது நபர். இப்போ இதுக்கு முன்னாடி டைப்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு கிளாஸ்ல வந்து 10 பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? அதே மாதிரி இதுல வந்து ஏன்றது ஒருத்தன், பின்றது ஒருத்தன், சின்றது இன்னொருத்தன் அப்படின்னா அப்போ 3 பேர் மொத்தம். கரெக்டா? அப்போ நான் இப்படி எப்படி எழுதலாம்? இது இப்படி எழுதலாமா? 3 பேரோட சராசரி 75 அப்படின்னு எழுதலாம். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது சொல்றான், 2 பேரோட சராசரி, பிசியோட சராசரி 72ன்றான். நான் அது என்ன பண்றேன், 2 நபர்களோட சராசரி வந்து 72 அப்படின்னு சொல்லிட்டான். அப்படின்னா ஏன்ற ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவனோட வயசு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கணக்கு வரைக்கும் ஒருத்தனை தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு வாங்க. ஏன்னா 2-3 பேர் கூட கேட்பாங்க. அதுக்கு என்ன ஸ்டெப்புன்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, இந்த மாதிரி எழுதியாச்சு. 3 பேரோட சராசரி 75, 2 பேரோட சராசரி 72. சரிங்களா? அப்போ ஒருத்தரோட வயசு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? மதிப்பு என்னன்னு. அப்போ என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த 2ஐயும் 3ஐயும் கழிங்க. 3ல 2 போச்சுன்னா 1ன்னு வரும். இந்த 75ஐயும் 72ஐயும் கழிங்க. 75ல 72 போனா 3ன்னு வரும். இந்த மாதிரி கழிக்கக்கூடிய மதிப்பு சமமா இருக்கணுங்க. சமமா இருந்தா பிரச்சனையே இல்லை, ஜஸ்ட் என்ன பண்ணலாம், கிராஸா அப்படி கூட்டு போயிட்டே இருக்கலாம் ஆன்சர். சரிங்களா? பட் சமமா வரலன்னா சமமா மாத்தணும். அது என்ன சார் பண்ணோம்னா, இப்போ இங்க 75ல 72 கழிச்சு 3 வந்துச்சு இல்லையா, அது எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல பெருகணுங்க. அதே மாதிரி இந்த 1ன்னு வந்துச்சு இல்லையா, அந்த 3 2 கழிச்சு 3 2 கழிச்சு 1ன்னு அதை எடுத்துமே ஆப்போசிட்ல பெருகணும். சரிங்களா? இங்க 1ன்னு இருந்தா பிரச்சனை இல்லை. சம்டைம் என்ன பண்ணுவோம், இங்க 2ன்னு வருதுன்னு வச்சுங்க, அப்ப 2ன்னா அதை எடுத்துமே பெருகணும் இல்லையா? அதுக்காக ரூல் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேவா? புரியுதா? ரைட்டுப்பா. அப்போ 3 3 9. சரிங்களா? அதை நாங்கள் கீழே எழுதுறேன். அது அடுத்தது ஓர் 3 3 ஈர் 3 6. கரெக்டா? ரைட். ஒன்னாவது எதை பெருக்கணும் அதுதான் வரும். அப்போ இங்கே 75, இங்கே 72ன்னு போட்டுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ கழிச்சு பாருங்க, கரெக்டாக வரும். இந்த கரெக்டாக மாற்றுறது தான் அந்த ஸ்டெப்பே. சரிங்களா? அப்போ 6ல் 9 போனால் எவ்வளோங்க? 3ன்னு வரும். அதே மாதிரி 72ல் 75 போனால் 3ன்னு வரும். பார்த்தீங்களா? இந்த சமபத்தத்துக்கு தான் அந்த வேலையை தவிர வேற என்ன இல்லை. ஸோ சம வந்துருச்சுன்னா ஜஸ்ட்டு ஒரு கோலத்தை போடுங்க, கூட்டுங்க, ஆன்சர். அதாவது 9 கூட 72 கூட்டுங்க. 9 கூட 72 கூட்டினா 81, ரைட்டு. அதே மாதிரி இந்த பக்கம் செக் பண்ணோம், சரிங்களா? அப்போ 75 கூட 6 கூட்டுங்க. 75 6 கூட்டினாலும் 81 தான்ப்பா வரும். அவ்வளோதான். ரெண்டு பக்கம் 81 வந்துச்சுன்னா ஆன்சர் 81 தாங்க. இங்கே பாருங்க, தெளிவாக வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பே கிடையாதுங்க, உங்களுக்கு புரியறதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கெல்லாம் ஃபார்முலா அது இதெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்த கணக்கு எல்லாருமே ஒருத்தர் தான் கேட்பாங்க. இதே இந்த இடத்துல 2 பேர் 3 பேர் கேட்டால் என்ன பண்றது அப்படின்றது தான் அடுத்த கணக்கில் பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இது 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் புக் பேக் கொஸ்டினா இருக்குது. 2021 TNPSC கேட்டு முடிச்சிட்டான். என்ன கேட்டிருக்கான்? A, B, C, D மற்றும் இ இன் சராசரி 28, பி ஏ, சி மற்றும் இ இன் சராசரி 24 எனில் பி மற்றும் டி இன் சராசரி என்ன அப்படின்னு கேட்டான். இது வரைக்குமே நம்ம கிட்டத்தட்ட மொதல் டைப், ரெண்டாவது டைப், மூணாவது டைப் வரைக்கும் வந்துட்டோம். எல்லாத்துமே ஒருத்தரை மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் போன வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வயது மட்டும் என்ன, 31வது மேட்ச், அந்த ஒரு மேட்ச்ல என்ன ரன்னு அப்படிலாம் ஒன்று மட்டும் தான் கேட்டான். ஆனால் இந்த கணக்கில் 2 பேரோட சராசரி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? எப்படி சொல்றான்னா இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ஏ பி சி டி இ மொத்தம் 5 பேரா, இந்த 5 பேரோட சராசரி 28ஆங்க, சரிங்களா? 5 பேரோட சராசரி 28. இங்க ஏசிஇ 3 பேரோட சராசரி 24 அப்படின்னு சொல்லிட்டான். அப்படின்னா அந்த 2 பேர் பி டின்னு 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சராசரி என்ன அப்படின்னு கேட்குறான். இங்க எத்தனை நபர் வரான்னு கொஞ்சம் நீங்க பார்க்கணும். இதே நீங்க போன கணக்கு பாருங்க, ஏ மட்டும் தான் கேட்டிருப்பான். அதுக்கு முந்தின கணக்கு ஏ தான். ஸோ ஒருத்தர் மட்டும் வந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, கரெக்டாக போற மாதிரி போட்டுடலாம், சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்டவங்க வந்து என்ன சார் பண்ணலாம்னா தெளிவாக சொல்கிறேன், கவனிங்க. இது வேற புது புக் கொஷினு, மேபி டைரெக்டாக இந்த கொஷின் நம்ம Group 4 எக்ஸாமில் கேட்பாலும் கேட்பாங்க. சரி, நம்ம முதல்ல வழக்கமாக எப்படி போடுமோ அதே மாதிரி போட்டுடலாங்க. அதாவது மொத்தம் 5 பேரா, அந்த ஏ பி சி டி இன்னு 5 பேரோட சராசரி 28 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். அதுக்கப்புறம் ஏசிஇ 3 பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி 24 அப்படின்னு சொல்லிட்டான். இப்படின்னா பிடியோட வயசு கேட்குறாங்க, அதாவது அவங்களுடைய சராசரி கேட்குறாங்க. ரைட். முதல்ல இப்போ நான் பாருங்க, 5 பேரோட சராசரி 28, 3 பேரோட சராசரி 24. அப்போ முதல் ஸ்டெப்பை அந்த 5 3 கழிக்கணும். அதே மாதிரி இந்த 28ஐயும் 4ஐயும் கழிக்கணும், சரிங்களா? அப்போ 5 3 போச்சுன்னா 2ன்னு வரும். பார்த்தீங்களா?
28ல 24 போச்சுன்னா 4ன்னு வரும். அடடா, அதாவது இங்க வரக்கூடிய எண்ணும் இங்க வரக்கூடிய எண்ணும் சமமா இருக்கணும். சமமா இருந்தா அதுக்கு வேலையே கிடையாது. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், கிராஸா கூட்டு போயிட்டே இருக்கலாம் ஆன்சர். பட் சமமா வரலன்னா சமமா மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா கவனிங்க, இங்க 4ன்னு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 5ஆ கூடியும் 3ஆ கூடியும் பெருகணும். அதே மாதிரி வந்து இங்க 2ன்னு இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 28ஆ கூடியும் 24ஆ கூடியும் பெருகணும். அப்படி பெருகிட்டா உங்களுக்கு என்ன ஆயிடும், சமமா மாறிடும். சரிங்களா? அப்போ 8 5 அப்படியே சாரி இந்த 4 எடுத்து போயிட்டு 5 கூட பெருங்க. 4 5 20ன்னு வருமா? அந்த 20 இங்கே எழுதிக்கோங்க. நான் கீழே இங்கே எடுத்துட்டு வரேன், தெளிவாக புரியும். 20 அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து இந்த 4 எடுத்துட்டு போய் 3ஆவது பெருக்கணும். நான் 3 12 அப்படின்னு வரும். அந்த 12 இப்படி எழுதிக்கோங்க. தெளிவா புரிஞ்சிருச்சா? அடுத்தது இங்க பாருங்க 2 இருக்கு. 2 எடுத்துட்டு போயிட்டு 28ஆவது பெருங்க. 28ஆவதுனா 25 25 50, ஒரு 3 3 6 56, அவ்வளோதான். அடடா, 56ங்க போட்டுங்க. போன கணக்கெல்லாம் 1 தான் இருந்துச்சு, அப்படியே போட்டுட்டோம். இப்போ 2 இருக்குது, பெருகிறோம், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது 24 பெருங்க. 24 24 48ன்னு வந்துருங்க. ஸோ இந்த 48 போடுங்க. ஜஸ்ட் பெருகிற ஒர்க் தான். ஓகேங்களா? தெளிவாக புரியுதா? இப்போ இது இது கழிச்சு பாருங்க, கரெக்டாக வரும். 20ல 12 போனா 8 அப்படின்னு வரும். கரெக்டா? 56ல 48 போச்சுன்னா அதுவும் 8 தாங்க வரும். அடடா, இப்போ
இப்போ 8 8ன்னு சமமா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஜஸ்ட் ஒரு கோலத்தை போட்டு கூட்ட வேண்டியது தான். அதாவது 20ஐயும் 48ஐயும் கூட்டினாங்க. 20ஐயும் 48 கூட்டினா 68ன்னு வரும். நான் இங்கிட்டு போடுறேன், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 56ஐயும் 12ஐயும் கூட்டினா அதுவும் 68 தான் வரும். உடனே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 68 தான். அப்படியே போய் பார்க்கலான்னு பார்த்தா என்னப்பா 68 காணோம் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கணக்கு எல்லாமே இப்போ ஏவோட வயசு என்ன, அல்ல ஏவோட சராசரி என்ன, ஏவோட மதிப்பு என்ன, அதே மாதிரி ஆசிரியர் வயது என்ன, 31வது மேட்ச் அந்த ஒரு மேட்ச்ல என்ன ஸ்கோர்னு ஒருத்தரை மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஸோ போன பகுதியெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா பியும் டியும் கேட்டிருக்கான். ஸோ இவங்க ஒன்றுக்கு மேற்பட்டவங்களை கேட்டாவே, இப்போ பிடி கேட்டானா அப்புறம் ஏபிசி கேட்பான், 3 நபர்கள் கேட்பான், 4 நபர்கள் கேட்பான். அவங்க எத்தனை நபர்கள் கேட்குறாங்களோ நல்லா புரிஞ்சுங்க. இங்க பிடின்னு 2 நபரோட சராசரி கேட்டிருக்கான், சரிங்களா? ஸோ இங்க கேட்கக்கூடிய இடத்துல ஏ மட்டும், பி மட்டும், டி மட்டும் தனியாக இருந்தா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 68 தாங்க, சரிங்களா? புரியுதுங்களா? பட் இதுல எத்தனை பேர் கேட்டிருக்கான்? 2 பேர் கேட்டிருக்கான். இந்த மாதிரி 2 பேர் கேட்டா எத்தனை நபர்கள் கொடுக்குறானோ அதை அப்படியே வகுத்துங்க, முடிஞ்சு போச்சு, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அப்போ 68ல் பாதி எவ்வளோ? 60ல் பாதி 30, 8ல் பாதி 4, அப்போ 34 ஆன்சர். பாருங்க, தெளிவாக வந்திருக்கும். சரிங்களா? புரியுதா? அவ்வளோதான் ஆன்சர். ரொம்ப ஈஸி. இங்க எத்தனை பேர் கேட்குறானோ அத்தனையால வகுத்துணுங்க ஆன்சரை, வேற ஒன்றும் இல்லைங்க. இதே மாடல் நான் என்ன பண்றேன், இன்னொரு கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே புரியும். சரிங்களா? இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், அப்புறம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா? அடுத்தது 33வது கேள்வி. ஸோ உங்களுக்கு ஒரு மாடல் தான் புரியத்துக்காக. சரிங்களா? போன கேள்வி வந்து 9th new book பேக்லையும் 2021 TNPSCல கேட்டிருந்தான். சரிங்களா? 33வது கேள்வி பாருங்க. PQRS மற்றும் T இன் சராசரி 34, PRT இன் சராசரி மதிப்பெண் 28 எனில் QS இன் சராசரியை காண்க அப்படின்னு கேட்டு வச்சிருக்கான். என்னன்னா இந்த PQRST கொடுத்துருக்காங்கல்ல, எத்தனை பேர் மொத்தம்? 4 5 பேர். 5 பேரோட சராசரி 34 அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? 3 பேரோட சராசரி வந்து பாத்தீங்கன்னா 28ன்னு சொல்லிட்டான். கொஸ்டின் என்ன கேட்கிறான்னா QS 2 பேரோட சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். ஸோ இங்க பாருங்க, ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். முதல்ல என்ன சொல்றோம், 5 பேரா, 5 பேரோட சராசரி 34. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 3 பேரோட சராசரி வந்து பார்த்தீங்கன்னா 28ன்னு சொல்லிட்டான். சரிங்களா? இந்த எங்களுக்கு ஃபைனலா 2 ஃபைனல 2 பேர் கேட்டிருக்கான் இல்லையா, அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம், இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, இந்த 5ஐயும் 3ஐயும் கழிக்கணும். 5ல 3 போச்சுன்னா 2 அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? அதே 34 28 கழிக்கணும். 34ல 28 போச்சுன்னா எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 6. அடக்கடவுளே, என்னப்பா அது? அதாவது நம்மளோட தேரி என்ன, இங்கிட்டு என்ன நம்பர் வருதோ அதே தான் இங்கேயும் வரணும். 2னா 2ன்னு வரணும், 6னா 6ன்னு வரணும், ரெண்டு பக்கமும். ஓகேங்களா? பட் சமமா வரலன்னா நம்ம என்ன பண்ணோம், சமமா மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த 6 எடுத்துட்டு போயிட்டு, இருங்க கலர் மாத்துறேன், இந்த 6 எடுத்துட்டு போயிட்டு 3ஆ கூடியும் 5ஆ கூடியும் எதிரில் இருக்கிற நம்பரா கூட பெருக்கணும். அதே மாதிரி இந்த 2 எடுத்துட்டு போயிட்டு எதிரில் இருக்கிற 24 கூடியும் சாரி 34 கூடியும் 28 கூடியும் பெருக்கணும். என்னப்பா இன்னைக்கு டங்கு ஸ்லிப் ஆகுதே, மாத்தி மாத்தி சொல்றேன், கரெக்டாக தான் சொல்றேன், நம்பர் மாத்தி சொல்றேன். சரி ஓகே, முதல்ல 6 பெருக்கிடுவோம். 6 5 30ன்னு வருமா, கீழே எழுதிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 6 3 18ன்னு வரும், அதை அப்படி எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது 2 34 பெருக்கணும். 2 34 எவ்வளோ? 30 30 60, 4 4 8 68 அப்படின்னு வரும். அந்த 68 இங்கிட்டு எழுதிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது 28 பெருக்கணும். 28னா 8 8 16, 2 2 4 56. கரெக்டா? எஸ், 56. இப்போ கழிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். 30ல 18 கழிங்க. அதே மாதிரி 56ல் 68 கழிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன இருக்கும்? சமமாக வந்துடும். சரிங்களா? ஸோ 12 இங்கேயும் 12ன்னு வரும். கரெக்டா? இந்த நம்பர் நமக்கு தேவையில்லை, சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ சமமாக இருந்துட்டாவே ஜஸ்ட்டு இப்படி கோலத்தை போட்டு கூட்டுங்க. ஓகேங்களா? அப்போது 30 கூட 56 கூட்டினா 86ன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. அதே மாதிரி 68 கூட 18 கூட்டினா 8 8 16 86. கரெக்டா? ரைட். அப்போ இதுக்கு ஆன்சர் 86னா கரெக்ட் தான். ஒருத்தரை மட்டும் கேட்டால் 86 தான். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்கான்? 2 பேர் QS 2 பேர் கேட்டிருக்கான். சப்போஸ் 3 பேர் கேட்டாலும் 4 பேர் கேட்டாலும் எத்தனை நபர்கள் கேட்டிருக்கானோ அதை அழகாக வகுத்துருங்க ஆன்சர். வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. அப்போ 2 பேர் தானே, 2ஆல் வகுத்துடலாமா? ஸோ அப்போ 86ல் பாதி என்ன? 80ல் பாதி 40, 6ல் பாதி 3 அப்படின்னா 43. பர்ஃபெக்டாக ஆன்சர். அது தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான் இது. சரிங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புறேன். அடுத்த கணக்கு பார்க்கும்போது இன்னும் இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்குறேங்க. நல்லா போட்டு பாருங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் தான் கேட்டிருக்கான் 2021. கண்டிப்பாக ஈஸி. சரிங்களா? ரைட், கொஸ்டின் பாருங்க. 34வது question. A, B, C, D, E மற்றும் F மொத்தம் எத்தனை பேர்? 5 6 பேர். சரிங்களா? எஸ். ஆகியோர்களின் சராசரி 36 ஆகும். பி, டி மற்றும் எஃப் ஆகியோரின் சராசரி 28 ஆகும். அப்ப ஏ, சி, இ ஆகியோரின் சராசரியை கண்டறிக அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இப்போ மொத்தம் 6 பேரோட சராசரி 36, அதுக்கடுத்தது 3 பேரோட சராசரி 28. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறீங்க? இது இது கழிங்க. சமமா வந்தால் பிரச்சனை இல்லை, அப்படியே கூட்டிக்கலாம் கிராஸா. சமமா வரலாம், நீங்க சமம் பத்தணும், அது என்ன ஸ்டெப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சர் என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, ஏசிஇ 3 பேர் கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ஆன்சர்ல 3ஆல வகுத்துடணும். 3ஆல வகுத்தா உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பா பர்ஃபெக்டா வரும். ஆப்ஷன் ஏ 44, பி வந்து 30, சி வந்து 32, டி வந்து 42. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து வெரிஃபை பண்ணி குட் ஆர் பேடுன்னு சொல்லுவேன். சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஃபைனல் சம்முக்கு வந்தாச்சு. ஃபைனல் சம் வந்து பார்த்தீங்கன்னா 2014 பிஏஓ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். நம்ம எக்ஸாம்ல தான் கேட்டிருக்கான். பாருங்க எவ்வளோ ஈஸின்னு, பார்க்கறதுக்கு பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும். 10ஆம் வகுப்பு மாணாக்கர்களின் 50 பேரின் சராசரி அகவை, அகவைன்னா வயசு 15 ஆகும். இது கொஞ்சம் பழசு இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாங்க இல்லையா, அதான் அகவைன்றாங்க. இப்பெல்லாம் ஏஜ்ன்னு சொல்றோம், வயதுன்னு சொல்றோம். சரிங்களா? ஓகே, 15 ஆகும். 10 மாணாக்கர்கள் புதிதாக சேர்க்கப்பட்ட பின்பு சராசரி அகவை 0.5 ஆண்டுகள்.
அதிகரிக்கிறது. புதிதாக சேர்க்கப்பட்ட மாணாக்கர்களின் சராசரி அகவை அப்படின்னு கேட்டான். குழப்பமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இது ஏஜ் ப்ராப்ளம் இல்லை, சராசரி தான். சரிங்களா? அதாவது 10th standard போனீங்கன்னா ஆண் பெண்லாம் இருக்காங்க, அவங்கள தான் மாணாக்கர்கள்னு சொல்றாங்க. மொத்தம் 50 பேர் இருக்காங்க. சரிங்களா? இந்த 50 பேரோட சராசரி 15. இந்த 10 வந்து வகுப்பு கொடுத்துருக்கான், மதிப்பு கொடுக்கல, நீங்க குழப்பிக்காதீங்க. அவன் 10ஆம் வகுப்புன்னு சொல்றான். சரிங்களா? ஸோ 10th ஸ்டாண்டர்டுக்குள்ள போனீங்கன்னா, கிளாஸ் ரூம்ல போனீங்கன்னா ஆண் பெண்ணு இருக்காங்க, அதுல 50 பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி 15 அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? ஏஜ் இதுல 10 பேர் திடீர்னு கிளாஸ்ல சேர்றாங்க. சரிங்களா? ஸோ அந்த கிளாஸ் ரூம்ல 50 பேர் இருந்தா 10 பேர் புதுசா வந்து சேர்ந்துடுறாங்க. அப்படி சேர்ந்தா 60 பேர் ஆயிடும் இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா சராசரி என்ன சொல்றான்னா 0.5 இன்க்ரீஸ் ஆகுதான். ஆல்ரெடி நமக்கு எவ்வளவு இருந்துச்சு? 15 இருந்துச்சு சராசரி. அதுல 0.5, அதாவது அரை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்படி அரை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இப்போ புதுசாக 10 பேர் வந்தாங்கல்ல கிளாஸ் ரூம்ல, அவங்களுடைய சராசரி எவ்வளோ ஏஜி அப்படின்னு கேட்குறான். கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? புரியுதுங்களா? ரைட். இப்போ நான் போட்டேன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான்? 50 பேரோட சராசரி 15. கரெக்டா? இதுல 10 பேர் புதுசா சேர்ந்துடுறாங்க. அப்ப 50 இருந்தவங்க 60 பேரா மாறிடுவாங்க. இப்ப சராசரி எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 0.5 இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றான். நீங்க 0.5ன்னு போடுங்க, இல்ல அரைன்னு போடுங்க, எல்லாம் ஒண்ணுதானே. நான் என்ன பண்றேன், 15 அரை அப்படின்னு போடுறேன், தப்பு இல்லை. இப்படியும் போடலாம், புள்ளி வச்சு 5ன்னு போடலாம். இவ்வளவுதான் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டான். சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்றேன், முதல்ல நம்ம கான்செப்ட் கொண்டு வருவோம், கடைசியா ஃபைனலா எப்படி ஆன்சர் போடலாம், அந்த புதுசா சேர்ந்தாங்கல்ல 10 பேர், அவங்களுடைய சராசரி எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்ப்போம். முதல்ல இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுங்க, இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுங்க. 50ல 60 போச்சுன்னா 10ன்னு வரும். அதே மாதிரி இது உங்களுக்கே தெரியும், 15ல 15ல போனா அரைன்னு வரும். கரெக்டா? பட் எனக்கு என்னன்னா இங்க 10 வருதுன்னா இங்கேயும் 10 தான் வரணும். சரிங்களா? ஸோ சமமாக வரணும், பட் சமமாக வரல. அதுக்கு என்ன பண்ணணும், இங்கே என்ன வந்துச்சு, 50ல 60 போச்சு இல்லையா, அது 10ன்னு வந்துச்சு இல்லையா, அந்த 10 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற என்ன கூட பெருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே அரைன்னு வந்துச்சு இல்லையா, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 50 கூடியும் 60 கூடியும் பெருக்கணும். போடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த அரை எடுத்துட்டு வரேன். இந்த அரையை எடுத்துட்டு வரேன். நாங்கள் பாருங்க, நான் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். 50 இருக்கு, 50ல 1/2. ஸோ அந்த 1/2 இதை பெருகிறேன். பெருகினா என்ன வரும், அடிச்சு கொடுத்தா 25 வரும். அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ ரைட், இப்படியே நான் போட்டுக்கிறேன் 25. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த 1/2 60ஆல பெருகுங்க. இந்த இடத்துல 1/2 நூறுமா, இதை அடிச்ச 30 நூறுமா, அவ்வளோதாங்க. 30 பெருகிட்டேன், அவ்வளோதான். அடடே, புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த 10 எடுத்துகிட்டு போய் அங்கே பெருக்கிறேன். 10ஓட 15 பெருக்குனா 150ன்னு வரும். கரெக்டா? அதே மாதிரி 10ஓட 15 பெருக்குனா என்ன வரும்? 155ன்னு வரும். கரெக்டா? அந்த 155 இங்கே போட்டுக்கிறேன். சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, டிஃப்ரென்ஸ் எடுத்து பாருங்க, கரெக்டாக வரும். 25ல 30 போனால் 5. அதே மாதிரி 150ல 155 போனால் 5. கரெக்டாக வந்துருச்சா? இதுக்கு தான் இவ்வளோ வேலை செஞ்சேன். இப்போ அழகாக கூட்டுங்க. இப்படி தானே கூட்டுவோம், அதாவது கோலத்தை போடுவோம். ஓகே, 25ஐயும் 155ஐயும் கூட்டுங்க. 25ஓட 155 கூட்டினா 180ன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. அதே மாதிரி 150 கூட 30 கூட்டினா 180ன்னு வரும். சூப்பர். இப்போ 180 ஆன்சரான்னு கேட்டால் கரெக்டு தான். அங்கே ஒரே ஒரு மாணவர் மட்டும் கேட்டாங்கன்னா 180 ஆன்சர். ஆனால் அவங்க வந்து இப்போ புதுசாக எத்தனை பேர் செஞ்சாங்க? 10 பேர் சேர்ந்தாங்க. நான் போன கணக்கெல்லாம் சொன்னேன், 2 பேர் சேர்ந்தா 2ஆல வகுங்க, 4 பேர் கேட்டாங்கன்னா 4ஆல வகுத்துங்க, 3 பேர் கேட்டால் 3ஆல வகுத்துங்க. அப்போ இங்கே 10 பேர் சேர்ந்துக்கிறான், 10ஆல வகுத்துலாமா? அப்போ 10ஆல வகுத்தா ஆன்சர், அவ்வளோதான். அப்போ இந்த 0க்கு 0 கேன்சல், இந்த 0க்கு 0 கேன்சல். 18 வயசுப்பா, முடிஞ்சிடுச்சு. பாப்பமா, அது பாருங்க தெளிவாக வருது. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? ஏதாவது ஒரு கணக்கு உங்களுக்கு புரியலனா கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த கிளாஸ்ல, இப்போ நான் 5வது கிளாஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, 5 ஏன்னு சொல்லிட்டு உங்க டவுட் கணக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 சம்ம போட்டு கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? மறக்காம கோமார்க் சம்முக்கு ஆன்சர் சொல்றேங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.